ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாள் நாம் அனுபவிக்க போற திவ்ய தேசத்துக்கு திருக்கடிகை அப்படின்ற பேர் கேள்விப்பட்டது இல்லையா? கட்டிகாச்சலம் அப்படின்ற பேர் அதுவும் கேள்விப்பட்டது இல்லையா? சோழ சிம்மபுரமான ஷோலிங்கர் அப்படின்ற அழகான திவ்ய தேசத்தை தான் நாம் இன்றைய நாள் சேவிக்க போறோம். அந்த திவ்ய தேசம் வந்து சென்னைக்கு அருகிலேயே அந்த பெருமாள் அழகா சேவை சாதிக்கிறார். ஒரு மலையின் மீது நரசிம்ம ரூபம் எடுத்துக்கொண்டு சேவை சாதிக்கிறார். அந்த நரசிம்ம ரூபத்துக்கு எப்பேற்பட்ட அழகு அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் எடுக்கிறார். அவர் வந்து ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி வச்சிருந்தார் திருமழிசை ஆழ்வார். அப்போ மத்ஸ்யமூர்த்தி வரார், அவருக்கு இது இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். கூர்மா வரார், கூர்மா அவதாரத்துல அந்த பெருமாள் வரார், வராக அவதார பெருமாள் வரார். அதுக்கப்புறம் வாமன அவதார பெருமாள் வரார். அவர் ஸ்கூல் போற வயசு அவ்வளோ சின்ன பெருமாள். என்னப்பா ஸ்கூல் போக வந்தியா இல்லை ஃபேஷன் ஷோக்கு வந்தியா, ஸ்கூல் போப்பா அப்படின்னு அனுப்பிச்சிட்டார் வாமனனை. பரசுராமர் வந்துட்டார். திருமழிசை ஆழ்வாரே பயந்து போயிட்டார். அவ்வளோ குரோதத்தோட அவ்வளோ கோபத்தோட வந்தார் அந்த பரசுராமர். இது உங்களுக்கான இடம் இல்லை, ராஜா அங்க இருக்கார் அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். ராமர், கிருஷ்ணன், நிருசிம்மர் இவாளை தான் சூஸ் பண்ணி வச்சிருக்கார். ஏன்னா கல்கி இன்னுமே வரலையே, பலராமருக்கு சப்ஸ்டிடியூட் கிருஷ்ணர் தான். ஸோ இவ மூணு பேருமே வந்திருக்கா. இவ மூணு பேரும் ஃபைனல்ஸ்க்கு இவர் நாமினேட் பண்ணியிருக்கார். இந்த மூணு பேரும் வரும்போது கிருஷ்ணரை இன்ஸ்பெக்ட் பண்றார். இவருடைய நடக்கிற அந்த விதம் எப்படி இருக்கு, அந்த கஜசிம்ம கதி வீரோ அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த கிருஷ்ணருக்கு எப்படி இருக்குமா, எப்படி நடப்பாரா, அவர் கொழுக்கு மொழுக்குன்னு இருப்பாரா, ஸோ அப்படி நடப்பார். இந்த ராமர் வந்து ஒரு யானை எந்த கதியாக நடக்குமோ அவ்வளோ அழகா நடப்பார் ராமர். நரசிம்மர் இருக்கால சிம்ம கதி எது இன்னும் பவர்ஃபுல், நரசிம்மமா இல்லை ஒரு கஜமா? சிம்மம் தானே ரொம்ப பவர்ஃபுல், அதாவது கதி தானே ரொம்ப அழகா இருக்கும். அந்த சிம்ம கதியோட இந்த நரசிம்மன் நடக்கிறதுனால நரசிம்மருக்கு மோஸ்ட் பியூட்டிஃபுல் அப்படின்னு, மோஸ்ட் பியூட்டிஃபுல் அவதாரம் ஆஃப் பெருமாள் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துட்டார். நரசிம்மர் தான் ரொம்ப அழகு. இந்த க்ஷேத்திரத்துல எப்பேற்பட்ட அழகா எடுக்கிறா நம் பெரியவர்கள். நாம் வந்து சர்க்கரை எடுத்து அதை சீட்ஸாக யூஸ் பண்ணி அதை சாயிலில் சோ பண்ண, அதை சீடாக யூஸ் பண்ணி சாயிலில் சோ பண்ணி இரிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இரிகேஷனுக்காக நம்ம வந்து சுகர் வாட்டர், சர்க்கரை தண்ணியில் கலந்து அதை நாம் இரிகேஷனுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்போது நம்ம ப்ளூமியூல், ரேடிக்கல்னா ரூட்ஸ், ப்ளூமியூல்னா ஷூட்டு, அதெல்லாம் வரும். ஸோ அந்த வளரும்போது ஒரு பூ பூக்குமா இந்த செடியில், அந்த பூ வந்து ஒரு அழகான பழமாக மாறுமா, அதுக்கு அக்காரக்கனி அப்படின்ற பேர். அந்த அக்காரக்கனி எவ்வளோ தித்திக்குமோ அவ்வளோ தித்திப்பு இந்த நரசிம்மருக்கு. அவ்வளோ அழகான நரசிம்மர். கடிகாச்சலம் அப்படின்ற பேர் ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தா, கட்டிகை is a period of 24 minutes. அந்த கட்டிகைக்கு ஒருத்தர் இந்த மலையில் எவர் ஒருத்தர் ஒரு 24 மினிட்ஸுக்காவது இருந்தா அவருக்கு பாப விமோச்சனம் ஏற்படும் அப்படின்னு இந்த ஸ்தல புராணத்தில் கூறப்படுகிறது. இந்த கட்டிகாச்சலம் ஸ்ரீ கட்டிகை அப்படின்ற பேர். இது மருவி மருவி மருவிதான் தமிழாக்கத்தில் திருக்கடிகை அப்படின்னு மாறிவிட்டது. அவ்வளோ அழகான க்ஷேத்திரம் இது. இங்க பெருமாள் ஏன் வந்தார் அப்படின்னு பார்த்தா, இங்க ஆல்ரெடி இந்த பெருமாள் வசித்து தான் வரார். இப்ப சப்தரிஷிகள்னா இந்த பெருமாளிடம் ஓடி வந்து கெஞ்சுறா, பெருமாளே காலகேயன் அப்படின்னு இரண்டு அசுரர்கள் நம்மை வதைக்க வருகிறார்கள், அந்த அசுரர்களை நீங்கள் முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது Narasimhar is equal to no one. நரசிம்மருக்கு equal யாருமே இல்லை. ஸோ அந்த காலகேயனை அழிக்கிறதுக்கு அவருடைய பிஏ பர்சனல் அசிஸ்டன்ட் அமைச்சிட்டார் நரசிம்மர். அவர் தான் ஹனுமான். ஹனுமான் போய் சங்க சக்கரத்தால இந்த காலகேயன் இந்த ரெண்டு அசுரர்களை அழித்தார், ஈஸியாக அழித்தார். அதே சங்க சக்கரத்தோட தான் இன்னைக்கும் சோழசிம்மபுரமான அந்த சோளிங்கர் மலை இருக்குல்ல, அது மீது தானே நரசிம்மர் இருக்கார். அதுக்கு எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்ல ஹனுமானுக்கு ஒரு கோவில் இருக்கும், ஒரு மலை இருக்க ஆப்போசிட்ல, அதுக்கு மேல ஹனுமான் சேவை சாதிப்பார். அவர் சங்க சக்கரத்தோட சேவை சாதிப்பார். இந்த ஒரு இடத்துல ரொம்ப பிரசித்தம் இந்த ஆஞ்சநேயர். நரசிம்மர் கோவிலுக்கு போறாளோ இல்லையா, இந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்குலாம் போவா. இந்த பேயெல்லாம் யாருக்காவது பிடிச்சிருத்துனா அவ வந்து இந்த க்ஷேத்திரத்துக்கு போவா. பேய் ஓட்டுறவா யாருன்னா ஹனுமான் அப்படின்னு சொல்லுவோம், சில பேர் நரசிம்மர் அப்படின்னு சொல்லுவா. ரெண்டு பேரும் ஒரே க்ஷேத்திரத்துல இருக்கானா அந்த பேய் பக்கத்துல கூட வராது. அவ்வளோ சக்தி வாய்ந்த க்ஷேத்திரம் இந்த சோழசிம்மபுரமான சோளிங்கர் அப்படின்ற திவ்யதேசம். இந்த திவ்யதேசத்தை அனைத்து பேர்களும் போய் தர்சிக்க வேண்டும், இந்த பெருமாளை தர்சிக்க வேண்டும், அக்காரக்கனியை நாம் தர்சிக்க வேண்டும், இந்த ஹனுமானை தர்சிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்துக் கொண்டு அடியே நான் வைகிறேன். நமஸ்காரம்.